என்னோட கார் இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் ஏன்டா டாக்ஸியில் போகணும்? அப்புறம் நாளைக்கு நீயா என் காரை வீட்டில் கொண்டு வந்து விடுவ என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட ஹரிஷ் அந்த வைபவை அலட்சியமாக பார்த்தான். சந்தனாவின் கார் ஹரிஷுக்கு தெரிந்த மெக்கானிக் மூலம் சரி செய்யப்பட்டு ஏற்கனவே காலேஜுக்குள் கொண்டு வந்து விடப்பட்டிருக்க இன்றைக்கு அவள் அந்த காரில் போய்விடுவாள். அவளுக்கும் ஹரிஷின் கார் தேவைப்படாது. இதையெல்லாம் யோசித்தவன் தன்னுடைய காரிலேயே அவர்களுடன் ஹோட்டலுக்கு செல்லலாம் என்று நினைத்தான். ஆனால் வைபவின் மனதிற்குள்ளோ வேறொரு எண்ணம் இருந்தது. என்னதான் ஹரிஷ் பணக்காரன் இல்லை என்றாலும் அவனுடைய தோற்றம் மற்றவர்களை கவரும் வண்ணம் இருந்தது. அதனால் அவனை மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் முன்னிலையில் ஆரம்பத்திலேயே மட்டம் தட்டி வைத்தால் எல்லோரும் தன்னை பெரிய ஆளாக நினைப்பார்கள் என்று கருதினான். வைபவ் ஹரிஷை டாக்ஸியில் வரச் சொன்னதும் அவனுடைய அல்லக்கைகளில் ஒருவன் அதை வேகமாக ஆமோதித்தான். ஆமா ஹரிஷ், எப்படியும் இங்கே இருக்கிற யாரும் ஒன்றா அவங்க காரில் ஏற்றிக்க போகிறதில்ல. மற்றவங்க கிட்ட கேட்டு அவமானப்படுறதை விட நீ டாக்ஸியில் வர்றதுதான் பெட்டர். டாக்ஸிக்கு உங்ககிட்ட பணம் இல்லைன்னா கூட நான் தரேன். என்ன ஒரு 500 ரூபா போதுமா? கிண்டலாக சொன்னவன் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த அந்த பணத்தை எடுத்து நீட்டினான். அதை பார்த்த ஹரிஷுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அட பைத்தியக்கார பயலுகளா, நான் எதுக்குடா மற்றவங்க காரில் போகணும், இவனுங்களுக்கு என்னதான் ஆச்சு என நினைத்தபடி முகத்தை சுளித்தவன், எக்ஸ்கியூஸ் மீ காய்ஸ், எனக்கு லிஃப்ட் வேணும்னு நான் உங்கள் யார்கிட்டையாவது கேட்டேனா என்று கூலாக கேட்டான். ஏன் உனக்கு இந்த பணம் பத்தாதா? அப்படின்னா கூச்சப்படாமல் இன்னும் கேளு. அதை விட்டுட்டு நீ ஏதோ சொந்த வண்டியில் வந்த மாதிரி ஓவரா சீன் போடுற என்று கிண்டலாக கேட்டான் வைபவ். நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அதான் நிஜம். நான் என்னோட வண்டியில் தான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் யாரும் எனக்காக கருணை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஹரிஷ் முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டு சொன்னான். பர்றா, ஹரிஷ் சொந்த வண்டியெல்லாம் வச்சுருக்கானாமா, சீக்கிரம் அது என்னன்னு எங்களுக்கு காட்டு, ஸ்கூட்டரா இல்லை சைக்கிளா என்று அந்த வைபவின் அல்லக்கைகளில் இன்னொருவன் கேலி செய்தான். அவனை கூர்மையாக பார்த்த ஹரிஷ், அப்படியே நான் ஸ்கூட்டரோ சைக்கிளோ வச்சுருந்தா கூட அதில் உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதெல்லாம் பார்த்தா உனக்கு வண்டி மாதிரி தெரியலையா? உங்களுக்கு தேவை நான் ஹோட்டலுக்கு வரணும், அவ்வளோதானே? நான் எதில் வந்தா என்ன என்று கோபமாக கேட்டான். ஹரிஷ் இந்த சில வருடங்களாக தன்னுடைய ஸ்கூட்டரைத்தான் அதிகம் பயன்படுத்தினான். இப்போது கூட பக்கத்தில் எங்காவது போக வேண்டும் என்றால் அந்த ஸ்கூட்டரைத்தான் முதலில் எடுப்பான். அது அவனுடைய ஃபேவரட்டான வண்டி. அப்படி இருக்கும்போது இவர்கள் அதை ஏதோ கேவலமான பொருள் போல பேசுவது ஹரிஷுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் எல்லோரும் மதிக்கும் அளவிற்கு ஒரு பெரிய இடத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டானே தவிர இப்படியெல்லாம் பணத்திமிர் காட்ட வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. அதனால் அவர்களுடைய நடவடிக்கைகள் ஹரிஷுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இவர்களுடன் செல்லாமல் நேராக வீட்டுக்கு போகலாமா என்று கூட யோசித்தான். ஆனால் தன்னுடைய போனை நினைத்து அமைதியாக பல்லை கடித்து கொண்டு நின்றான். அதற்கு முன்னால் அவன் லாவண்யாவிடம் வேறு நல்ல பெயர் எடுக்க வேண்டும். அதனால் ஜோக் என்ற பெயரில் அந்த கோமாளிகள் செய்யும் கூத்தை சகித்து கொண்டிருந்தான்.
வைபவ் மட்டுமல்ல, அங்கிருந்த எல்லோருமே ஹரிஷ் என்ன வண்டி வைத்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரை அந்த கிளாஸில் இருப்பதிலேயே ஹரிஷ் தான் வசதியற்றவன் என்று நினைத்தார்கள். ஜீவா மாதிரியான யாரோ ஒரு பெரிய ஆளின் சிபாரிசை பயன்படுத்தி அவன் இந்த காலேஜிற்குள் நுழைந்திருக்க கூடும் என்று யூகித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஹரிஷ் சொந்தமாக வண்டி வைத்திருக்கிறேன் என்று கூறியதே அவர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பாரு ஹரிஷ், நாங்கள் எல்லாருமே நீ என்ன வண்டி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கோம். தப்பி தவறி அது காராக இருந்தாலும் அது கரகாட்டக்காரன் படத்தில் வர சொப்பன சுந்தரி கார் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ ஏன் அந்த அதிசயமான காரை எங்ககிட்டலாம் காட்டக்கூடாது என்று வைபவ் மீண்டும் கிண்டல் செய்ய இந்த முறை ஹரிஷை முந்திக் கொண்டு லாவண்யா பதில் சொன்னாள். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கைஸ்? நாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாகி நல்லபடியாக பழகணும்னு தானே இந்த டின்னர் ஐடியாவே சொன்னேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹரிஷை புள்ளி பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த ட்ரிப் ஜாலியாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தான் ஏதாவது செய்வீங்கன்னா நான் இந்த டின்னரையே கேன்சல் பண்ணிடுறேன். இந்த விஷயத்தை ஆல்ரெடி நிறைய தடவை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த காலேஜில் சேர்றதுக்கு வேணால் உங்களோட பேக்ரவுண்ட், பணம், அந்தஸ்து எல்லாம் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒன்று தான். ஹரிஷ் இந்த காலேஜில் சேர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு சரியான ரீசன் இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அவனும் உங்களில் ஒருத்தந்தான் என்று அழுத்தம் திருத்தமாக கூறினான். லாவண்யா பார்ப்பதற்கு கடுமையானவளாக இருந்தாலும் அவள் தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரையும் ஒரே மாதிரி தான் நடத்தினாள். அதனால் எல்லோரும் சேர்ந்து ஹரிஷை மட்டம் தட்டி கேலி செய்வதை அவளால் சும்மா பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. ஹரிஷ், நீ பேசாம என் கூட வாயேன் என்று லாவண்யா அழைக்க அதை கேட்டு வைபவின் முகம் கருத்தது. என்ன மேம், அவன் தான் சொந்த வண்டி இருக்குன்னு சொன்னான்ல, அதில் வந்துடுவான், நீங்கள் ஏன் வரி பண்ணிக்கிறீங்க என்று வேகமாக கேட்டான். நாளை எலெக்ஷன் முடியும் வரை லாவண்யாவுடன் யாரும் தனியாக செல்வதை அவன் விரும்பவில்லை. அதிலும் முக்கியமாக ஹரிஷ். முதல் நாளிலிருந்து ஏதோ ஒரு வகையில் ஹரிஷ் லாவண்யாவின் கவனத்தை ஈர்ப்பதை வைபவ் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். அவனுக்கு இந்த விஷயத்தில் ஹரிஷின் மீது பொறாமையாக இருந்தது. இப்போது ஹரிஷும், நீங்கள் என்னை இவ்வளோ அன்பாக கூப்பிட்டதுக்கே ரொம்ப thanks ma'am, but என்கிட்ட நிஜமாவே கார் இருக்கு, நான் அதில் வந்துடுவேன் என்று ஒரு சின்ன சிரிப்புடன் கூறினான். அதை கேட்டு லாவண்யா நெற்றியை சுருக்கினாள். என்ன இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சா இவனே வேணாம்னு சொல்கிறான். எப்படியோ இவங்கிட்ட இருக்கிற டப்பா காரை பார்த்து இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ண தான் போகிறாங்க, அதை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கானே என்று அவள் மனதிற்குள் வருத்தப்பட்டாள். ஹரிஷ் சொன்னது எல்லாரும் கேட்டிங்களா? நிஜமாவே அது கார் தானா? அப்படி என்ன கார்னு வாங்க போய் பார்க்கலாம், வைபவ் நக்கலாக கூற அதை கேட்டு எல்லோரும் சிரித்தனர். டின்னருக்கு இன்னும் நேரம் இருப்பதால் அதுவரை ஹரிஷை கேலி செய்து விளையாடுவது அவர்களுக்கு சுவாரஸ்யமான ஒன்றாக இருந்தது. இவனுங்கெல்லாம் காரை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா, எதுக்காக இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு தெரியலையே என்று நினைத்த ஹரீஷுக்கு உண்மையில் அவர்களை பார்க்க சிரிப்புதான் வந்தது. அதை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் செய்தவன் வழக்கம் போல அவர்கள் பேசுவதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அமைதியாக தன்னுடைய காரை நோக்கி நடந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு ஹரிஷ் ஓட்டி வந்த பகனி ரோட்ஸ்டரை நம்பவே முடியாமல் பார்த்தான் வைபவ். அவனுக்கு அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக்கே வருவது போல இருந்தது. இது நிஜமாவே உன்னோட கார் தானா? அவன் திரும்ப திரும்ப கேட்க ஹரிஷ் ஆமாம் என்று தலையை மட்டும் அசைத்தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூட்டர் வச்சிருந்தேன், அதை விட இது கொஞ்சம் வசதியாக தான் இருக்கு என்று ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல, யார் அவன் 3 கோடி ரூபா காரை ஒரு ஸ்கூட்டரோட கம்பேர் பண்ணுறான் என்பது போல அவனுடைய கிளாஸ் மொத்தமுமே ஹரிஷை அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். அவர்களில் கொஞ்சம் புத்திசாலிகளாக இருந்தவர்கள் ஒருவேளை ஹரிஷை தாங்கள் தவறாக எடை போட்டு விட்டோமோ என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் வைபவ் போன்ற ஆர்வக்கோளாறுகளுக்கு அதுவும் புரியவில்லை. இதை நீ உன்னோட ஒய்ஃப் கிட்ட இருந்து கடனா வாங்கினியா என்று வைபவ் கேட்க, இல்லையே என்று தோள்களை குலுக்கினான் ஹரீஷ். அவன் சொன்ன பதிலை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியாமல் திரு திருவென்று விழித்தான் வைபவ். இப்போது கூட ஹரீஷ் உண்மையிலேயே பெரிய பணக்காரனாக இருப்பானோ என்ற சந்தேகம் அவனுக்கு எழவில்லை. அவனுடைய கிரிமினல் மூளைக்கு தெரிந்தவரை ஹரீஷுக்கு பெரிதாக எந்த பேக்ரவுண்டுமே இல்லை. அதனால் வேறு யாருடைய காரையோ கொண்டு வந்து ஹரீஷ் பொய் சொல்லி ஏமாற்றுகிறான் என்று நினைத்தான். ஹரீஷ், உன்னோட ஒய்ஃப் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நீ இப்படி வீணாக செலவு பண்ணக்கூடாது என்று சடனாக லாவண்யா அட்வைஸ் செய்ய ஹரீஷ் அவர்களை வினோதமாக பார்த்தான். என்னது இது, எப்போ பார்த்தாலும் இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அப்புறம் நாம் உண்மையாக பதில் சொன்னால் கூட ஷாக் ஆகுறாங்க என்று மனதிற்குள் சிரித்து கொண்டவன் லாவண்யா சொன்னதை கவனிக்காதது போல கார் கதவை திறந்து விட்டான். ப்ளீஸ் நீங்கள் உட்காருங்க மேடம், காலையிலிருந்து நின்றுக்கிட்டே ரொம்ப நேரம் கிளாஸ் எடுத்து டயர்டாக இருப்பீங்க என்று கூறினான். ஆனால் அவளுக்கு பக்கத்தில் நின்றிருந்த வைபவையோ அவனுடைய அல்லக்கைகளையோ ஹரீஷ் சுத்தமாக கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு நிமிடம் யோசித்த லாவண்யா ஹரீஷிடம் பேச நினைத்த விஷயங்கள் ஞாபகத்திற்கு வர சரி என்று கூறி அவனுடைய காரில் ஏறி உட்கார்ந்தாள். அதை பார்த்த வைபவ் கோபத்தில் பற்களை கடித்தான். ஆனால் ஒரு ப்ரொஃபஸரை அதிகாரம் செய்யும் உரிமை தனக்கு இல்லை என்பதால் கடுப்புடன் சென்று அவனுடைய காரில் ஏறிக்கொண்டான். லாவண்யாவுடன் தனியாக காரில் செல்வது ஹரீஷுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் தன்னை பற்றி அவளுக்கு இருக்கும் தவறான எண்ணங்களை தெளிவுபடுத்த இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும் என்று நினைத்தான். காரை ஓட்டிக்கொண்டே லாவண்யாவை திரும்பி பார்த்தவனுக்கு அவள் கிளாஸ் ரூமில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் இளகிய மனம் கொண்டவளாக தோன்றியது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஹரிஷுக்கு சப்போர்ட்டாக பேசியதே அவளுடைய நல்ல மனதை எடுத்து காட்டுவதாக இருந்தது. அப்போது அவள் திடீரென்று ஹரிஷின் பக்கம் திரும்பி, உண்மையை சொல்லு, இது உன்னோட ஒய்ஃப் கார் தானே என்று கேட்டாள். நீங்களும் அந்த வைபவ் மாதிரி தான் என்ன நினைக்கிறீங்க இல்லையா? ஏன் எனக்கெல்லாம் சொந்தமாக கார் இருக்கக்கூடாதா? கேட்ட ஹரிஷின் ஆழமான குரல் லாவண்யாவை ஏதோ ஒரு வகையில் அசைத்து பார்த்தது. இல்லை, நான் அப்படி நினைக்கல.
ஆனால் இந்த கார் என்று ஏதோ சொல்ல வந்தவள் எப்படி பார்த்தாலும் தான் சொல்வது ஹரிஷை காயப்படுத்துவதாகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாகிவிட்டாள். ஒரு வகையில் ஹரிஷ் கேட்கறது சரிதான். நாம் கேள்விப்பட்ட விஷயங்களை மட்டும் வச்சு எந்த முடிவுக்கும் வந்துடக்கூடாது. அப்புறம் நமக்கும் ஹரிஷை கிண்டல் பண்ண மற்ற பசங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று நினைத்த லாவண்யா, சரி நான் இனிமேல் காரை பற்றி பேசலை, ஆனால் உன்கிட்ட வேறு சில விஷயங்களை பற்றி பேசணும் என்றாள். தாராளமாக பேசலாம், எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னோடய ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் என்ற ஹரிஷ் கார் ஓட்டுவதில் கவனத்தை வைத்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நீயே பார்த்ததானே? உன்னால் இந்த மாதிரி ஒரு காரை வாங்கவே முடியாதுன்னு உன் கிளாஸ்மேட்ஸே உன்னை எப்படி இன்சல்ட் பண்ணாங்க, அது ஏன்னு உனக்கு புரியுதா? லாவண்யா சீரியஸான டோனில் கேட்க, ஏன்னா அவனுங்க காதில் கேட்குறத மட்டும்தான் உண்மைன்னு நம்புறானுங்க என்று மைண்ட் வாய்ஸில் பதில் சொன்ன ஹரிஷ், தெரியல மேம் என்று மறுப்பாக தலையை ஆட்டினான். ஏன்னா அவங்க எல்லாரும் நீ மற்றவங்களோட காசில் வாழ்கிறேன்னு நினைக்கிறாங்க. அப்படி யாரும் உன்னை இழிவாக பார்க்கக்கூடாதுன்னு நீ நினச்சா இப்போ உனக்கு கிடைச்சிருக்க இந்த சான்ஸை நீ நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் மற்றவங்களுக்கு எப்படியோ, ஆனால் உனக்கு ஒரு லைஃப் சேஞ்ச் ஆகிருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கு நீ உன்னோட தேவையில்லாத விளையாட்டுத்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உண்மையாக கஷ்டப்பட்டு உழைக்கணும். உனக்கு எப்போ எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக வந்து கேட்கலாம். உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்க இது ஒரு நல்ல வாய்ப்புங்கிறத மட்டும் எப்பவும் மறந்துடாத. லாவண்யா நீளமாக அட்வைஸ் செய்ய ஹரிஷ் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கிளாஸ் ரூமில் லாவண்யா நடத்திய விதத்திற்காகத்தான் எதற்காக இந்த காலேஜில் வந்து சேர்ந்தோம் என்று ஹரிஷ் யோசித்தான். இப்போது அதே லாவண்யா அவனுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனை தருகிறாள். ஹரிஷுக்கு இப்போது என்ன முடிவெடுப்பதென்று தெரியவில்லை. ஆனால் அவள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனுடைய மனசாட்சியின் குரலாக ஒலித்தது மட்டும் உண்மை. இவங்க பேசுறது கேட்டால் எனக்கே ஒரு நம்பிக்கை வருது. பார்ப்போம் இந்த ஹெர்பல் மெடிசன் என்னை எவ்வளோ தூரம் தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு என்று மனதிற்குள் நினைத்தவன், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது மேம், இனிமே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் என்று மனதார கூறினான். ஹரிஷுக்கும் லாவண்யாவிற்கும் இடையில் இருந்த பனிப்போர் முடிவுக்கு வந்ததைப் போல தோன்ற மெதுவாக அவளை பார்த்த ஹரிஷ், அப்படின்னா இப்போது நீங்கள் என்னோடய ஃபோனை கொடுக்கலாமே மேம், இனிமேல் கண்டிப்பாக கிளாஸ் டைமில் ஃபோனை வெளியெடுக்க மாட்டேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் என்றான். நான் அப்போ சொன்னதை நீ கேட்கலையா ஹரிஷ்? உனக்கு இந்த ஃபோன் வேணும்னா அதுக்கு ஈடாக நீ தான் ஏதாவது செய்யணும் என்று ஒரு அழுத்தத்துடன் கூறினாள். அதை கேட்டு ஹரிஷுக்கு குழப்பமாக இருந்தது. இவங்க என்ன சொல்ல வராங்க? இவங்களுக்கா ஃபோனை கொடுக்குற மனசு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்று யோசித்தான். அதே நேரத்தில் நியூயார்க் நகரத்தில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையில் அவரின் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. சண்முக ராஜேஸ்வரன் அவர்களின் மொத்த குடும்பத்தையும் வரச் சொல்லி ஒரு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். லேட்டாக வருபவர்களுக்கு அந்த குடும்பத்தில் இடம் இல்லை என்று அவர் கடுமையாக கூறியிருக்க எல்லோரும் அடித்து பிடித்து ஓடி வந்திருந்தார்கள். ராஜேஸ்வரன் இந்த மாதிரி உத்தரவிடுவது இதுவே முதல் முறை.
அவர் மிகப்பெரிய யோசனையில் இருக்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அது என்ன என்பதுதான் அவர்களுக்கு தெரியவில்லை. ஹரிஷ் வந்து சண்டை போட்டுவிட்டு போனதிலிருந்தே ராஜேஸ்வரன் மொத்தமாக மாறிப்போயிருந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.